வந்துட்டா போச்சு. ஓகே. கலையக்கா யூடியூப் சேனல்ல அன்பு மழை எப்போதும் பொழியும். ஆமா எஸ்கே ப்ரோ. எனக்கு அன்புனா ரொம்ப பிடிக்கும். அன்பா இருக்கிறதெல்லாம். நான் வந்து சென்டிமெண்ட் அதனால. சத்தம் அந்த மாதிரி கேக்குதுமா. வணக்கம் எம். அதுவா இத்தனை நாளாக ஃபேனாக குறைவாக இருந்தது சவுண்டு. இன்னைக்கு தான் கொஞ்சம் நிறைவாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் அப்படி கேட்குது அன்பு ப்ரோ. ட்ரை பண்ணுறேன் என் மைக் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ட்ரை பண்ணுறாங்களாமா எம்கே ப்ரோ. அதுதான் அன்பு ப்ரோ, இவ்வளோ நாளாக ரொம்ப குளிருச்சுன்னு சொல்லி ஃபேனை வந்து சவுண்ட் ரொம்ப லோவாக இருந்ததுனால நல்லா கேட்டுச்சு. இன்னைக்கு சவுண்டு அதிகமாக வச்சாச்சு. அதான் ஃபேன் சவுண்டு ரொம்ப கேட்குது. ஒரு ஹோ போடுங்க எஸ்கே ப்ரோ அப்படிங்கிறாங்க. இன்னும் பச்சை பிள்ளையாவே இருக்கீங்களேக்கா. இதுதான் உங்களுக்காக. இதோ உங்களுக்காக. என்ன பண்ணுறது எஸ்கே ப்ரோ, நம்ம வளர்ப்பு அப்படி. டான்ஸ் பார்ட்டி நடக்க போகுது. ஓஹோ சாமியோ. எங்கள் காலேஜில் இந்த மாதிரி தான் சொல்லுவோம் நாங்கள். அங்கே போகிறோம் ஒரு ஓ போடு ஓஹோ அப்படிம்போம்ல, அது மாதிரி இருக்குது நீங்கள் சொல்கிறது. எதுக்கெடுத்தாலும் இப்படி தான் சூப்பராக இருக்கும். ஐயோ அம்மா வடை போச்சே. ஆமாம் வடை போச்சு. Mugil bro, MK bro, Mike bro என்ன சைலண்ட் வாட்சா? மைக் ப்ரோ உங்கள் காமெடியெல்லாம் கொஞ்சம் எடுத்து விட வேண்டியது தானே. நீங்கள் தான் நல்லா பேசுவீங்களே. அக்கா காலேஜ் படிச்சிங்களா? நைட்டில் போய் சொன்னால் தூக்கம் வராதுன்னு ஆச்சி சொல்லும். எஸ்கே ப்ரோ நிஜமாக தான். காலேஜ் படிக்கும்போது எங்கேயாவது வெளியில் போமா இப்படி தான் கேங்காக கத்திக்கிட்டே போவோம். நான் வியாழக்கிழமை 7:30 மணி ஷோ பார்க்குறேன் ப்ரோ. டிக்கெட் போட்டு விட்டேன் ப்ரோ. தல தரிசனத்திற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். Super Mike bro. இருக்கேன்க்கா. Okay MK bro. சின்ன புள்ள பொய் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறாங்க முகில் ப்ரோ. ஆமாம் வடை நாளைக்கு இல்லை டீ கடிக்க தான் போகணும் ப்ரோ. கடைக்குத்தான் போகணும் ப்ரோ அப்படிங்கிறாங்க. கடவுளே அஜித்தே அப்படிங்கிறாங்க எஸ்கே ப்ரோ. அப்படி சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்லியிருந்தாரு Ajith bro. Super Mike bro, enjoy enjoy bro. Mike ப்ரோனா என்ன சும்மாவா எம்கே ப்ரோ? செம்ம என்ஜாய்மெண்ட். கலைமா பெரிய பள்ளிக்கூடம்ல போயிருக்கையாம்மா? நான் 10வது தாம்மா படிச்சிருக்கேன். அன்பு ப்ரோ. ஆமாம், நான் பெரிய பள்ளிக்கூடம் கொஞ்சம் போயிட்டு வந்தேன் அன்பு ப்ரோ. லைட்டாக காலை வச்சுட்டு வந்தேன். நானும் வர்றேன் ஏன் தனியாக ப்ரோ. ஆமா அக்கா. அக்கா நானும் காலேஜ் போனேன். Super SK bro.
நல்லா பேசுறீங்க போங்க. கொத்த வேலைக்கு. Okay okay SK bro. கொத்த வேலை பார்க்கறதுக்கு காலேஜுக்குள்ள போயிட்டு வந்தீங்களா? இப்ப நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க? நான் ஒர்க்கெல்லாம் பண்ணலைங்க. வீட்டில் தான் வெட்டியா எங்க பாப்பா பார்த்துட்டு வீட்டில் உட்காந்துருக்கேன். நான் சண்டே போறேன்க்கா. அதான் நான் எம்கே ப்ரோ என்ஜாய் பண்ற ஆளாச்சே. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ப்ரோ. ஹவுஸ் ஒய்ஃபா? அப்படித்தான் நினச்சிக்கோங்க. அதுதான் home work. Okay SK bro. ஆமா அக்கா. Okay MK bro. அக்கா ஒன்று கேட்கணும். சொல்லுங்க எஸ்கே ப்ரோ. கும்புடு குருசாமி அப்படிங்கிறாங்க முகில் ப்ரோ. ஆனால் மறந்துட்டேனே. என்னத்த என்ன கேட்க வேண்டியதே மறந்துட்டீங்களா எஸ்கே ப்ரோ? மழை அதிகமாக பெய்யுதுமா? ஆமாம் அன்பு ப்ரோ. அக்கா அரமண்டை வருது போல. ஆமாம் எம்கே ப்ரோ. ஒரு அரமண்டை வந்துக்கிட்டு இருக்குது எம்கே ப்ரோ. லைவை சுற்றி சுற்றி வருது எம்கே ப்ரோ. என்ன பண்ணலாம்? அன்பு ப்ரோக்கு மழை வேற அதிகமாக பெய்தான். சவுண்டு பாவம் அன்பு ப்ரோ.